இப்போ இன்றைக்கும் கூட அவர் சட்ட போராட்டத்திலையும் நீதி போராட்டத்திலையும் அவர் ஈடுபடுவதனுடைய நோக்கமே என்னென்னா, இந்த கட்சி என்பது தொண்டர்கள் கட்சி. வெறும் நிர்வாகிகள் 100 பேர் 1000 பேர் முடிவெடுத்து இந்த கட்சியை கொண்டு போகிறது என்பது சரியான திசை வழி அல்ல. எனவே இது தொண்டர்கள் கட்சி என்பதால் தான் இந்த தொண்டர்களுடைய உரிமையை மீட்பதற்காக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படிங்கிற அந்த ஒரு குழுவை வைத்து இந்த இப்போ அவருடைய பயணத்தை தொடங்கி இருக்கிறாரு. பல பகுதிகளில் நீங்கள் பார்த்துருக்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் மேற்கு அந்த கொங்கு மண்டலங்கள்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் சேலம், கோவை, அந்த தருமபுரி அங்கே எல்லாமே நல்ல வரவேற்பு இருக்குது. பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வந்து அவர் ஆர்வத்தோடு வரவேற்கிறார்கள். அவருக்கு ஒரு அனுதாபம் கலந்த ஆதரவு என்பது இருக்கிறது. அரசியலில் ஒரு தனித்தன்மை மிக்கவராக, ஒரு பக்குவப்பட்டவராக, ஒரு பெருந்தன்மை உள்ளவராக, ஒரு பணிவு மிக்கவராக இருக்கிறார் என்கிற அடிப்படையில் கட்சியின் அடிப்படை உறுப்பினர்கள், கீழே இருக்கிற கிளை நிர்வாகிகள் மத்தியில் ஓரளவுக்கு அவருக்கு செல்வாக்கு இருக்கிறது. நிச்சயமாக இந்த உரிமை மீட்புக் குழுவினுடைய அந்த பயணம் முடிந்தவுடனே நல்ல தகவல் வரும், சட்ட ரீதியாகவும் நமக்கு நல்ல முடிவு கிடைக்கும் என்கிற நம்பிக்கையில் இருக்கிறாரு.
ஸோ இப்போ தனி கட்சி.
அதனால் ஒருபோதும் அவர் தனி கட்சி என்கிற சிந்தனையே அவருக்கு இருக்காது.